ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள வீடியோ என்னென்னா, நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் இருக்கும். இப்படி பேசாமல் இருக்கிறவங்கள நினச்சி வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கான வீடியோ தான். ஒருத்தங்க உங்ககிட்ட நல்லா பேசி பழகிட்டு இப்போ பேசாமல் இருக்கிறத நினச்சி வருந்திட்டு இருக்கீங்களா? வருந்தாதீங்க. இதை மட்டும் பண்ணுங்க, அவங்களே வந்து பேச வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பேசாமல் போகிறாங்கன்னா, அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு சரிவு, ஏதோ ஒரு பண கஷ்டமோ இல்லைன்னா ஏதோ ஒன்று உங்கள் வாழ்க்கையில் வரும்போது அவங்கெல்லாம் ரொம்ப பேசி நம்மளுக்கு ஆறுதலாக இருப்ப இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ திடீர்னு காணாமல் போயிருக்கலாம். இது ஒரு சரிவு வரும்னா வாழ்க்கையில் அதை நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. ஏன்னா இந்த சரிவில் நம்ம கீழே விழுந்துட்டோன்னா, நம்ம கஷ்டத்தின் மத்தியில் நம்ம இருக்கோன்னா, ரெண்டே ரெண்டு பாடம் நம்ம அதில் உணர்ந்துக்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, கீழே விழுந்த அதே ஃபோர்ஸில் நம்ம பழையபடியும் எழும்பி மேலே வர ட்ரை பண்ணணும். என்னென்னா இன்னொன்று என்னென்னா, நம்மளை சுற்றி நல்லவங்க மாதிரி வேடம் போட்டுட்டு இருந்திருப்பாங்க, வேஷம் தரிச்சிட்டு இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டத்தின் மத்தியில் இருக்கும்போது தான் நமக்கு புரிய வரும். ஏன்னா நல்லா இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுவேன், நான் உனக்கு ஆறுதலாக இருப்பேன் அப்படின்னு நிறைய வாக்கெல்லாம் தந்திருப்பாங்க. கஷ்டம்னு வரும்போது விட்டுட்டு போயிருப்பாங்க. இதுதான் மனித இயல்புங்க. அதனால் ஒரு கஷ்டம் வரும்போது ஐயோ என் வாழ்க்கையில் கஷ்டம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி மட்டும் கலங்கவே கலங்காதீங்க. எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு கட்டத்துக்கு மூவ் ஆனுங்க, மூவ் ஆன் பண்ணுங்க. ஒருத்தங்க உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தவங்க பேசலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போய் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அங்கே நடக்க போகிறது ஒன்றுமே கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. கடந்ததை நினச்சி ஒரு நாளும் கவலைப்படவே கூடாது. அதே போல் கடந்து போன உறவுகளை நினச்சும் ஒரு நாளும் கவலைப்படக்கூடாது. தூக்கி விட்டவங்கள ஒரு நாளும் மறக்கவே கூடாதுங்க. அதே போல் நல்லா பேசிட்டு பழகிட்டு நம்மக்கிட்ட இருந்த நல்ல நன்மைகளை எடுத்துட்டு நல்ல உதவிகளெல்லாம் நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற உத ஏதாவது ஒரு தேவைகள் நிறைவேறணும்னா அந்த தேவைகளை அவங்க எடுத்துக்குவாங்க. உதவி நம்ம உதவி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உதவி பண்ணோம், அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடுவாங்க பாருங்கள். அவங்கள மட்டும் அவங்களையும் மறந்துடாதுங்க வாழ்க்கையில். ஏன்னா ரெண்டு கேட்டகரி, நமக்கு கஷ்டம் வரும்போது உதவுறவங்க, நன்மை செய்கிறவங்க ஒருத்தங்க, இன்னொருத்தங்க நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு போரிய போர்வையை போர்த்திக்கிட்டு நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டு கஷ்டம் வரும்போது தூக்கி தூர போட்டுட்டு போகிறவங்க இன்னொருத்தங்க. இப்படி இருக்கிறவங்கள நன்மை செய்தவங்களையும் நம்ம மறக்கக்கூடாது. நன்மை செய்வேன் அப்படின்னு சொல்லி வாக்கு தந்துட்டு கஷ்டம் வரும்போது தூக்கி தூர போட்டவங்களையும் மறக்கக்கூடாது. தேவைக்கு பயன்படுத்திட்டு கசக்கி தூக்கி தூர போட்டிருப்பாங்க பாருங்க, அவங்கள மறக்கக்கூடாது. ப எதனால அப்படின்னா, நம்ம இந்த லைஃப்பில் இப்படியெல்லாம் வாழ்ந்தோன்னா இப்படிலாம் இருக்காங்க நபர், இவங்கக்கிட்டலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்கு அவங்கள மறக்கக்கூடாது. ஆனால் அவங்கள உண்மையான பாசம் வைக்கவே வைக்காதீங்க. ஏன்னா தேவைக்கு யூஸ் பண்ண உறவு, அவங்கள நினைவிலையும் வைக்காதீங்கன்னு சொல்லுவேன்.
எல்லாரும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஒவ்வொருவருடைய லைஃப்லேயும் எல்லாத்துக்கும் லைஃப்லேயும் ஏதாவது ஒரு முக்கியமான பர்சன் வந்திருப்பாங்க. அவங்கக்கிட்ட எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அவங்க எல்லாமே கேட்டுக்குவாங்க. அவங்க தான் நமக்கு இந்த உலகத்தில் எல்லாமே அப்படின்னு சொல்லி வர நம்ம யோசிச்சிருப்போம். அவங்களும் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லி வாக்கு கொடுத்துருப்பாங்க. ஆனால் மொத மொத பிரிஞ்சு போகக்கூடிய நபரும் அவங்கள தாங்க இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட நல்லா பேசிட்டு பேசாமல் போகிறவங்கள நினச்சி நீங்கள் கலங்குறீங்கன்னா, இதே மாதிரி உங்ககிட்ட நிறைய வாக்கெல்லாம் தந்து எல்லாமே இருந்து இப்போ உங்களை வேண்டான்னு சொல்லி பேசாமல் போன உறவாக தான் இருக்கும். இவங்கள நினச்சி கவலையே படாதீங்க. ஏன்னா அது வந்து போலியான உறவு, போலியான அன்பில் உள்ளது, உண்மையான அன்பு கிடையாது. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. உங்ககிட்ட கட்டுக்கட்டாக பணம் இருக்குன்னு வைங்களேன், அந்த பணம் இருக்கும்போது நிறைய பேர் வந்து பாசம் காணிப்பாங்க. நீங்களே யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்க, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதெல்லாம் உண்மையான பாசம்னு மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்கங்க. எப்போ உங்ககிட்ட பணம் இல்லாமல் இருக்கும்போது ஒரு நபர் உண்மையான உறவோடு வந்து உங்ககிட்ட பாசமாக இருக்கிறாங்கன்னா அதுதான் உண்மையான உறவு. பணம் இல்லாமல் இருக்கும்போது எந்த உறவு உங்களை தேடி வருதோ, உங்களை நாடி வருதோ, அதுதான் உங்களுக்கான உறவு, உண்மையான உறவு. உங்கள் மனசில் இருக்கிற பாரம் யாருக்கும் தெரியாது. உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டங்கள் யாருக்கும் தெரியாது. நீங்கள் வடிக்கிற கண்ணீர்கள் யாருக்கும் தெரியாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். உங்களை நீங்களே உயர்த்திக்கணும். உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒரு தோல்வி வந்தாலும் ஒரு கஷ்டம் வந்தாலும் கண்ணீர் வடிக்கிறது நீங்கள் தான். அதில் எவ்வளோ மன கஷ்டப்படும் அப்படின்னு உங்களுக்கு தாங்க தெரியும். அடுத்தவங்ககிட்ட சொல்லலாம், அவங்க ஆறுதல் படுத்துவாங்க. ஆனால் உங்கள் வலிகளை உங்களை வேதனைகளை அவங்களால உணர முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அதனால் உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான். இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ தோல்வி வந்தாலும் அதுலேருந்து வெளியே வந்து முன்னேறக்குள்ள வழியை தான் பார்க்கணுமே தவிர, ஒருத்தங்க வந்து நீங்கள் கஷ்டத்தின் பாதையில் இருக்கும்போது விட்டுட்டு போன உறவுகள், பேசாமல் இருக்கிற அந்த உறவுகளை நினச்சி ஒரு நாளும் கலங்காதீங்க, வருந்தாதீங்க. சிலவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு உறவும் கூடவே இருக்கும்போது அதை கண்டுக்கிறதே கிடையாது. அவங்கள ஒரு பொருட்டாகவே யோசிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க உங்களை விட்டுட்டு போன பிறகு, இல்லைன்னா இந்த உலகத்தில் எவ்வளோ ந இல்லாமல் இருக்கும்போது அவங்கள நினச்சி நினச்சி அழுது கெஞ்சி கூத்தாடி கஷ்டப்படுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு உறவு உங்கள் கூட இருக்கும்போது அதுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க, அந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. அதே போல் ஒரு ஒருத்தங்க உயிரோடு இருக்கும்போது அவங்கள ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குங்க. அவங்க போன பிறகு ஐயோ போயிட்டாங்களே ஐயோ போயிட்டாங்களேன்னு சொல்லி அழுது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு பொண்ணு வந்து ஒருத்தங்க கிட்ட போய் நம்ம தன்னுடைய கஷ்டத்தையும் காயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறது இல்லைங்க. அவங்க கொடுத்த அதே அளவு உள்ள கஷ்டத்தையும் காயத்தையும் நீ எனக்கு கொடுத்துறாத, இனி தாங்கிட மாட்டேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு பொண்ணு வந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தையும் காயத்தையும் அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ணுறாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க.
ஒருத்தங்க நல்லா வாயில் வந்த மாதிரி பேசுகிறாங்கன்னா அது வலிகளை ஏற்படுத்துமா அப்படின்னா கிடையாதுங்க. ஆனால் ஒரு மௌனம் வந்து வலி வலி ஏற்படுத்தும். அது என்ன மௌனம் அப்படின்னா, நல்ல நேசித்த உறவு, நல்ல அன்பான உறவு, நல்ல பாசமாக இருந்து நட்பாக இருக்கலாம், உறவாகி இருக்கலாம், ஏதோ ஒன்று திடீர்னு மௌனமாகும்போது வலிக்கும் பாருங்கள் ஒரு வலி, அது ரொம்ப ரொம்ப கொடுமையான வலியாக இருக்கும். நிறைய பேர் வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் பல பாடுகள் வந்த பிறகும் ஏன்டா உயிரோடி வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ளே தள்ளப்பட்ட பிறகும் சில ஜீவன்கள் உயிரோடு வாழ்ந்து தாங்க இருக்குது. அது எதனால் அப்படின்னா, அவங்க பெற்று வச்சிருக்கிற அந்த குழந்தைகளுக்காக. நம்ம இல்லைன்னா அந்த பிள்ளைகளுடைய பாடுகள் என்ன ஆகுமோ அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் எத்தனை கஷ்டத்தை வந்தாலும் எத்தனை வேதனை வந்தாலும் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு நிற்கிற எத்தனையோ பேரண்ட்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. எவ்வளோதான் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத சில உண்மைகள் இருக்குது. அது என்னென்னா, ஒருத்தங்க உங்ககிட்ட ரொம்ப அன்பாக நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னு வைங்களேன், அந்த நம்பிக்கையை உடஞ்சி போச்சுன்னா திருப்பி அந்த நம்பிக்கையை நீங்கள் எவ்வளோதான் பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாதுங்க. அதே போல் ஒரு காலம் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற அந்த நேரம் இழந்து போன நேரங்களை திருப்பி மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னா முடியவே முடியாது. அதே போல் ஏதோ ஒரு சந்தோஷத்தை நம்ம இழந்துட்டோன்னா அந்த சந்தோஷம் பழையபடியும் வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரவே வராது. அதே போல தான் நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை, அதுவும் கொஞ்சம் வாங்க கஷ்டம்தான். ஒரு வியாதி வந்துன்னா ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், ஆனால் அந்த வியாதி கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்துன்னு வைங்களேன், அந்த இழந்த ஆரோக்கியத்தை திருப்பி நம்ம கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே போல் அழியாத வாழ்க்கை அப்படின்னே சொல்லுவேன். அதாவது உலகத்தில் எத்தனை வருஷம் நம்ம இருப்போன்னே தெரியாது, இருக்கிறது வர வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும். எத்தனை பேரோ வாழ்க்கையை அழிச்சிட்டு திருப்பி அந்த வாழ்க்கை, ஐயோ இழந்து போன வாழ்க்கை திருப்பி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஏங்குற சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம். அதனால அழியாத வாழ்க்கை இருக்கணும். அதே போல் ஒருத்தங்க உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா அதுவுமே நமக்கு அந்த அன்பை நம்ம இழந்துட்டோன்னா திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. நல்ல ஆரோக்கியமான தூக்கம், நல்ல தூக்கம் மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த தூக்கத்தை இழந்தாலும் நமக்கு கிடைக்காது. அதனால இதெல்லாம் இழந்து போனோன்னா திருப்பி கிடைக்காத ஒரு விஷயமா இருக்கலாம். அதனால ஒருத்தங்க வந்து உங்கள்கிட்ட பேசாமல் போகிறாங்க, அவங்க நம்மளை அவாய்ட் பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. ஒரு உறவு உங்ககிட்டேருந்து விலகி போகுதுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த நிரப்ப புது உறவு வருது. இந்த உறவு திருப்பி உங்ககிட்ட அகைன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்கள பற்றி நினச்சி நினச்சி நீங்கள் அழாமல் கடந்தது கடந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டு இனி உள்ள வாழ்க்கையில் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நீங்கள் ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திட்டு உங்களுக்காக வாழுங்க. அவங்க கண் காணும்படி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும் அவங்கள விட. அப்படி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வந்தால் தான் உங்களை வேண்டான்னு பேசாமல் போன அந்த உறவு திருப்பி வரும். நீங்கள் கலங்குறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.